எல்லோருக்கும் வணக்கம். புதிய பாம்பன் ரயில் பால கட்டுமான பணிகள் இப்போ அனல் பறக்கிற வேகத்தில் நடந்துட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இன்னொரு அனல் பறக்கிற செய்தி ஒன்று வந்திருக்கு. அதான் ராமேஸ்வரம் எப்போ திறக்க போகிறாங்கன்னு எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் இப்போ தெற்கு ரயில்வே ராமேஸ்வரம் திறக்கிற தேதியை இப்போ அறிவிச்சிட்டாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள புதிய ரயில் பால பணிகளையும் புதுப்பிக்கப்படும் ராமேஸ்வரம் ரயில் நிலைய வேலைகளையும் முடிக்க உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் பயணிகள் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதிகள், பிட்லைனில் ரயில்களை பராமரிப்பதற்கான முன்னேற்பாடு வேலைகள் மற்றும் சிக்னலுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்றாம் தேதி ராமேஸ்வரம் ரயில் நிலையம் திறக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இறுதி வாரத்துக்குள்ள ராமேஸ்வரம் ரயில் பாதை மின்மயமாக்கும் பணிகள் முடிக்கப்பட்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அதற்கான சோதனை ஓட்டமும் நடைபெறும் என்று தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அறிவித்துள்ளார். ராமேஸ்வரம் ரயில் நிலையம் திறக்க போகிறத பற்றி எவ்வளோ பேர் ஆவலோடு இருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.